ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு வந்து நான் வீட்டுக்கு பின்பக்கம் இருக்கிற புல் வெட்ட போகிறேன். நம்மளாக வந்து ஒரு 3 வீக்ஸுக்கு ஒருக்கா நம்மளாக புல் வெட்டுறோம் நாங்கள். இந்த 2 கிழமையாக நல்ல மழை, அதனால் புல் வெட்ட சான்ஸ் கிடைக்கல. இப்போ புல்லெல்லாம் நல்லா வளர்ந்துட்டு அதோட நிலமெல்லாம் ஈரமாக இருக்குது மழை பெஞ்சு. ஸோ நல்லா சோட்டாக வெட்டினா நிலம் டக்குன்னு காஞ்சிரும், புல்லும் திருப்பி நல்லா வளரும். ஸோ அதனால் இன்றைக்கி புல்லெல்லாம் வெட்ட போகிறோம். இந்த புல் வெட்டுற மிஷின் வந்து பின்னால் வீட்டுக்கு பின்னுக்கு ஒரு சின்ன செட் ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே அந்த புல் வெட்டுற மிஷினுகள், அந்த கார்டன் சாமானெல்லாம் அந்த அதுக்குள்ளே வைக்கிறது. ஸோ அதுக்குள்ளே தான் இப்போ லோன் மோவர் எடுத்து புல் வெட்ட போகிறோம். நம்மளாக புது மிஷின்னு சொன்னால் ஒரு 7 வேலை ஸ்டார்ட் வந்துடும். இது கொஞ்ச நாள் யூஸ் பண்ணல, மிஷினும் கொஞ்சம் பழசு, அதனால் 2-3 தரம் இழுத்தா தான் ஸ்டார்ட் வரும். இதிலேருந்து நம்மளாக புல் வந்து ஒரு 2-3 வீக்ஸுக்கு ஒருக்கா தொடர்ந்து வெட்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் புல் வந்து பார்க்கவும் நல்லாயிருக்கும், திருப்பி நல்லா வளர்ந்து வளர்ந்து வந்து கொண்டிருக்கும். அப்படி வெட்டாம வெட்டி திடீரெண்டு போய் வெட்டுனா புல் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ தொடர்ந்து ஒரு 2-3 வீக்ஸுக்கு ஒருக்கா வெட்டி கொண்டிருக்கணும். அப்போ தான் பச்சையாக இருக்கும் புல்லும். புல்லெல்லாம் வெட்ட வெட்ட அந்த லோன் மோருக்கு பின்னுக்கு ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி ஒன்று இருக்குது. இப்போ வெட்டுற புல்லெல்லாம் அதுக்குள்ளே போகும். இப்போ நார்மலாக 2 வீக்ஸுக்கு ஒருக்கா வெட்டி கொண்டு இருந்தால் அது வந்து ஒரு 2-3 டைம்ஸ் தான் அது ஃபுல்லாகும். அதுக்குள்ளே வெட்டி முடிஞ்சிடும். இது இப்போ நிறைய நாள் வெட்டாதபடியாக டக்கு டக்குண்டு அது வந்து ஃபில் ஆகுது. இங்கே வந்து போன 2-3 கிழமையாக தொடர்ந்து மழை, அதனால் நான் கொஞ்ச நாள் வெட்ட இல்லை, நல்லா வளர்ந்துட்டு புல் வந்து. இல்லாட்டிக்கு இவ்வளோ புல் வராது. புல்லை பாருங்கள் எவ்வளோ பச்சையாக இருக்குன்னு சொல்லி. இப்போ மழை பெஞ்சிருக்கிறபடியாக நல்லா பச்சையாக இருக்குது.
இங்கே இப்போ வந்து சம்மர் டைம்லாம் நான் புல் வந்து கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும். சம்மர் டைமில் 2-3 வீக்ஸுக்கு ஒருக்கா தொடர்ந்து வெட்டி கொண்டே இருக்கணும். இதே வின்டர் டைம்னு சொன்னால் புல் அவ்வளோ வளராது. மேபி ஒரு 2 மந்த்துக்கு ஒருக்கா தான் வெட்ட வேண்டியிருக்கும். ஏன்னா அது வெயில் அடிக்கும் தான், ஆனால் புல் அவ்வளோத்துக்கு வளராது. அந்த குளிருக்கு அப்படியே வளர்றது நின்றும். இந்த பக்கம் வந்து மழை பெஞ்சதால் தண்ணி கொஞ்சம் அதிலே தேங்கி நின்று கொஞ்சம் நிலம் வந்து கொஞ்சம் சக்கு சக்குன்னு இருக்குது. அது இப்போ நல்லா சோட்டாக வெட்ட முடியாது. அது அடிக்கிற வெயிலில் டக்குன்னு காஞ்சிரும். காஞ்ச பிறகு திருப்பி அந்த புல் வந்து நல்லா வந்துடும். இப்போ புல் வெட்டியாச்சா, நான் வெட்டின புல் வந்து அங்கங்கே கொட்டுப்பட்டு இருக்குது. ஸோ அதை இப்போ திருப்பி அள்ளி எடுக்கிறதுக்கு அந்த மிஷினை இருக்கா திருப்பி பிடிக்க போகிறோம். பிடிச்சா அந்த கொட்டியிருக்கிற புல்லெல்லாம் திருப்பி அதை அள்ளி எடுத்துருவோம் அப்படியே. இப்போ அந்த லோன் மோரால் வெட்டக்கூடிய புல்லெல்லாம் வெட்டியாச்சு. இனி இந்த சைட்டில் இந்த ரிட்டர்னிங் வால் சைட்டில் இருக்கிற புல்லுகள், இந்த வீட்டு சைட்டோட இருக்கிற புல்லுகள் எல்லாம் வெட்டணும். அதுக்கு வந்து வேற ஒரு மிஷின் இருக்குது, லைன் ட்ரிம்மர்னு சொல்கிறது. இப்போ அதால் தான் நான் அந்த சைட்டெல்லாம் வெட்ட போகிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடியில் சின்ன ஒரு வயர் மாதிரி ஒன்று அடியில் இருக்குது. அதான் சுற்றி சுற்றி அந்த புல்லுகளை வெட்டும். லோன் மோவர் போகாத இடத்துலலாம் இந்த மிஷின் கொண்டு போய் வெட்டலாம். நீட்டாக அந்த சைட்டில் இருக்கிறதெல்லாம் வெட்டி எடுத்துரும். ஆனால் இந்த மிஷின் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். இதை யூஸ் பண்ணக்குள்ளே ஷூ சேஃப்டி கிளாஸ் எல்லாம் போட்டிருக்கணும். இல்லை இதுன்னு சொன்னால் அது பறந்து அடிக்கும், ஃபாஸ்ட்டாக சுற்றுறது. ஸோ சில வேளை பறந்து கண்ணுகளுக்கு அடிக்கும், காலில் அடிக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் சேஃபாக யூஸ் பண்ணணும் இந்த மிஷினை.
இப்போ புல்லெல்லாம் வெட்டியாச்சு. இப்போ சைட்டில் அந்த மிஷினால் சைட்டில் வெட்டின புல்லுகளை இப்போ கூட்டி கையால் அள்ள போகிறோம். இப்போ வெட்டி முடிய அந்த முதல் இருந்த மாதிரி அந்த க்ரீன் கலர் இப்போ கொஞ்சம் இல்லை தான். ஆனால் ஒரு 2-3 டேஸில் அது திருப்பி க்ரீனாக வந்துடும். அது வெட்டின புல்லாம் இதில் சைட்டில் போட்டிருக்கு. இவ்வளோ உண்டைக்கு வெட்டின புல் நார்மலாக அவ்வளோ வராது. இப்போ நல்லா வளர்ந்ததால் இப்படி இருக்குது. இப்போ இந்த புல்லெல்லாம் நாங்கள் கார்டனில் வந்து ஒரு மல்ச் மாதிரி யூஸ் பண்ணலாம். இது வந்து வேறு வீட்ஸ் அதுகளை வேற விடாது. இதை போட்டு நல்லா கார்டனில் வச்சுருந்தா. இப்போ வேலையெல்லாம் முடிஞ்சுது. நீ இந்த மிஷினை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த கார்டன் செட்டுக்குள்ளே வைக்க வேண்டியதான். இப்போ புல்லெல்லாம் வெட்டி முடிஞ்சுது. பார்க்குறக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி புல் வெட்டுற அனுபவம் உங்களுக்கு இருந்தால் நீங்களும் அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் ஒரு ரெயின் வாட்டர் டேங்க் இருக்குது. மழை பெய்யும் போது தண்ணியெல்லாம் அதுக்குள்ளே சேமித்து வச்சுருப்போம். மழை இல்லாத டைமில் அந்த தண்ணியை யூஸ் பண்ணுவோம் கார்டனுக்கும் புல்லுக்கு வர்றதுக்கும். நாலு நாலு கோழி நிற்கிது.
அங்கால கொஞ்சம் வாழை மரங்கள் நிற்கிது. அதோட கொஞ்சம் மரக்கறிகள் நட்டுருக்கு. வண்டி, பைத்தை, புடலங்காய் இப்படி கொஞ்சம் நட்டுருக்கு. சம்மர் டைம் வந்தபடியாக இங்கே மரக்கறிகள் நல்லா வளரும் இந்த டைமில். இதோட என்னோடய வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். Thanks friends.